ஒரே பாட்டில் 4-5 ராகங்களை சேர்த்தி போடுறது, அதாவது ராக மாளிகாவோ மாளிகையோ ஏதோ சொல்லுவாங்க. அதுக்கு உண்மையிலேயே மியூசிக்கில் நல்ல ஞானம் இருக்கணும். எனக்கு ஹார்மோனியமும் வாசிக்க தெரியாது, ஸ்வரமும் சொல்ல தெரியாது. எப்படி பாட்டு போடுறது? பேசாமல் இந்த பாட்டு சீக்வன்ஸையே மாற்றிடலாமான்னு முதல்ல தோணுச்சு. ஆனால் கோலை மாதிரி ஒதுங்குறமே அப்படின்னு மனசாட்சி உறுத்துச்சு. கடைசியில் ஒரு முரட்டு துணிச்சலோட மாண்டு, மோகனம், கல்யாணி, ஹம்சானந்தி இந்த 4 ராகங்களையும் வச்சு முயற்சி பண்ணேன். ஏதாவது தப்பு இருந்தா மியூசிக் தெரிஞ்ச பெரியவங்க தயவு செஞ்சு என்ன ஒரு குழந்த மாதிரி நினைச்சு மன்னிச்சிருங்க. அடுத்தாப்புல நீங்க கேட்க போற பாட்டு இருக்க, இந்த போன பாட்டோட பயத்திலேயே அதை கம்போஸ் பண்ணதுனால அது எந்த ராகத்திலையுமே ஒட்டாம அது ஒரு தனி டைப்பா வந்துருச்சு.
சார் நல்லா இருக்குமா இருக்காதா முதல்ல அதை சொல்லுங்க.
என் பாட்டு எனக்கு நல்லா தான் சார் இருக்கும், நீங்க கேட்டு சொல்லுங்க.
நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல. நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மீதிச்சும் நேக்கு எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா விடும் வாங்கோ, அடக்கிட்டே வந்து முத்தம் ஒண்ணு தாங்கோ. நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல. மாமி மடி சார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் மீறும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் என்ன தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது, உங்களை தான் எண்ணி இந்த கண்ணு ரெண்டும் தூங்காது. உங்க மார் மேல சாயணும் மடி மேல ஆடணும், தடுப்பேளா இடம் கொடுப்பேளா. வஞ்சி மனம் கெஞ்ச அட வஞ்சம் என்ன கொஞ்ச, வஞ்சி மனம் கெஞ்ச அட வஞ்சம் என்ன கொஞ்ச கொஞ்ச கொஞ்ச. வாங்கண்ணா நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல.
அம்மி மீதிச்சும் நேக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா விடும் வாங்கோ, அடக்கிட்டே வந்து முத்தம் ஒண்ணு தாங்கோ. நேத்து ருதுவான சீதா இப்போ 4 மாசம் 3 வாரம் குளிக்கலையா, புளிக்கலையா. புள்ள வரம் இல்ல என்ன இல்லறமே பாவம்னா, புத்தி கெட்ட சத்தியத்தை விட்டு புட்டு வாங்கோன்னா. உங்க வேண்டாத ரோஷமும் வீம்பான கோபமும் விடுங்கோன்னா, கட்டி புடிங்கோன்னா. எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல சொல்ல சொல்ல. நில்லுங்க, நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மீதிச்சும் நேக்கு எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா விடும் வாங்கோ, அடக்கிட்டே வந்து முத்தம் ஒண்ணு தாங்கோ.